5 தலையுடைய ஒரு நாகத்தினுடைய 63 நாயன்மார்களை
இடறினும்
தீர்த்த கேணியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அரோஹரா அரோஹரா.
இடறினும் தளரினும்.
1.5 கோடி 1.5 கோடி கிட்ட தேவைப்படும். என்ன
மிகப்பெரிய ஒரு நந்தியை நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஹலோ மக்களை வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் சேற்றுக்கண்டிங்கிற ஊரில் இருக்கிறோம். இங்கே இன்றைக்கு தேர் நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. நாங்கள் இது ஒரு சின்ன ஒரு ஊர் நினச்சி வந்திருக்கோம். ஆனால் ஒரு கோவில்களை பார்க்கும்போது பிரமாண்டமான நிறைய விஷயங்களை வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வீடியோவில் முழு தொகுப்பாக தரது காத்து கொண்டிருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேற்றுகண்டி அம்மன் ஆலயத்தினுடைய தீர்த்த கேணியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஓகே ஐயா, பார்த்த வேண்டாம். இந்த இடத்துல ஒரு அமைப்பு ஒன்று காணப்படுது. இதை பற்றி சொல்லுங்க.
இது அம்பாளுக்கு ஒரு மஞ்சம் ஒன்று நிர்மாணிப்பதற்காக ஆரம்ப கட்ட வேலைகள் நடைபெற்று வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அடுத்த ஆண்டு பெரும்பாலும் இந்த மஞ்ச திருமஞ்சத்திலே அம்பாள் வீதி விழா வருகின்ற நிகழ்வு நடைபெறும் என்று நினைக்கிறேன்.
இது இல்லை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சிற்பங்கள்லாம் பாருங்க, அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேருக்கு முன்னால் வந்து நிற்கிறோம். சிற்பா சார் எங்களோட இணைஞ்சிருக்கிறார். ஸோ அவரோட சில விஷயங்களை கேட்டு பார்ப்போம். ஐயா, இந்த இப்படி ஒரு தேர் அமைக்கிறதுக்கு எவ்வளோ காலம் எடுக்கும்?
இது கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலம், ஒரு வருஷம் பூர்ணமாக எல்லா மூலப்பொருட்களும் இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலத்தில் செய்து முடிக்கலாம்.
அடுத்து இந்த இன்னொரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். தேர் அமைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும் அல்லது நீங்கள் எவ்வளவு?
இது 2014ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் செய்யப்பட்டது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 65-70 லட்சம் ரூபாய்க்கு செய்திருப்பேன். இப்போ இப்படி ஒரு தேரை உருவாக்குறதா இருந்தால் கிட்டத்தட்ட 1.5 கோடி 1.5 கோடி கிட்ட தேவைப்படும். என்ன 1.5 கோடி கிட்ட தேவை.
என்ன ஜூம் பண்ணி இந்த இடத்துல பாருங்க, ஒரு அம்மன் வடிவத்தை எப்படி செதுக்கிருக்காங்கண்டு. அடுத்து இங்கால பார்த்தீங்கன்னா பிடிக்கும். இந்த இடத்துல பாருங்க, ஒரு சரஸ்வதியை செதுக்கியிருக்காங்க. அதாவது ஒட்டு வேலையெல்லாம் கிடையாது, நேரடியாக அப்படியே செதுக்கி இணைச்சிருக்கிறாங்க. இங்கால துருக்கை அம்மன் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது பிள்ளையார் முகம் ஒன்று இருக்காக்கும். வராகி அம்மன் சிலையை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சேற்றுகண்டி அம்மன் ஆலயத்தினுடைய நந்தியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நான் பார்க்குறேன், பெரும்பான்மையான கோயில்களில் நந்தி வந்து சின்னதாக இருக்கிறதா பார்த்துருப்பீங்க. நயினாதீவில் இருக்கிறது போல் மிகப்பெரிய ஒரு நந்தியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
கோயிலுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் 63 நாயன்மார்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. நீங்கள் நல்லூர் கோயில்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றது கீரிமலை கோயில்களை பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பெரிய கோயில்களை பார்த்துருப்பீங்க. ஆனால் kilinochchi மாவட்டத்தில் முரசுமோட்டைங்கிற இடத்துல இருக்கிற சேற்றுக்கண்டியில் இருக்கும் அம்மன் கோயிலில் இந்த சிறப்பை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, அடுத்து இந்த கோயிலுடைய மற்றும் ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமிகள் இந்த வாகனம் இருக்குது. இங்கே பாருங்கள், அம்மன் இந்த வாகனத்தை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து பைரவர் இந்த சில கோயில்கள் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் 1 2 இப்படி இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வகையான வாகனங்களும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் மயில் இருக்குது, இந்த இடத்துல பசு இருக்குது, இதில் ஒரு சுவாமி இருக்கிறார், இந்த இடத்துல பாம்பின் ஒரு தோற்றமும் இருக்குது. சும்மா உண்மையிலே பிரமாண்டமான முறையில் அமைக்கப்பட்டிருக்குது இந்த கோயில். நிறைய பேருக்கு வெளியில் தெரியாது. சந்தர்ப்பம் வரும்போது கட்டாயம் இந்த கோயிலுக்கு ஒரு முறை நீங்கள் வரணும். இந்த இடத்துல பாருங்கள், அன்னத்தினுடைய அமைப்பை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இவ்வளோ வாகனங்கள் இருக்குது என்றால் ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த கோயிலில் சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நிச்சயமாக வேறு என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த இடத்துல பாருங்கள், ஒரு அழகிய தோட்டத்தில் ஒரு மயில் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல இங்கே பாருங்க, நாங்கள் இதில் எல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ 5 தலையுடைய ஒரு நாகத்தினுடைய வாகனத்தை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு பாருங்க, ஒரு ஆடு ஒன்று இந்த வாகனம் இருக்குது. இன்னும் இவ்வளோ சிறப்பு இருக்குன்ற இந்த இடத்துல. அடுத்து இவ்வளோ சிறப்புகள் பார்க்கலாம். இன்னும் பேர் என்ன சிறப்பு இருக்குது, தொடர்ந்து இணைந்திருக்கு.
நான்
அரோகரா அரோகரா அரோகரா.
இந்த
இடத்துல என்ன என்ன செய்யறீங்க?
இது சேற்றுகண்டி அம்மன் அன்னதான சபை, அன்னபூரணி அன்னதான சபைன்ற இதில் நாங்கள் தொண்டு செய்கிறோம். அன்னதானம் இதுக்கு வைக்கிற இதில் மண்டபத்தில்.
Murasumootai சேற்றுகண்டி அம்மன் ஆலயத்தினுடைய தேர் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இந்த நேரத்தில் கோவிலில் ஒரு அண்ணா நிற்கிறார். ஸோ அவரோட கேட்டு பார்ப்போம் கோயிலுடைய சிறப்புகளை. அண்ணா வணக்கம். வணக்கம்.
வணக்கம் அண்ணே.
பேர் என்ன?
எனது பெயர் செந்தூரன்.
சேற்றுகண்டி அம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். தேர் சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது.
ஆமாம்.
சொல்லுங்க, கோயிலின் சிறப்பை பற்றி சொல்லுங்க.
எமது ஆலயத்தில் ஒரு வருடாந்த சிறப்புமிக்க ஆலயமாக kilinochchi மாவட்டத்திலே விளங்கி கொண்டிருக்கின்றது. அந்த அப்பாவின் பூட்டப்பா காலத்திலே உருவாகின ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இது வரலாற்று சிறப்புமிக்க தொன்மை வாய்ந்த ஆலயமாக இந்த ஆலயம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது.
வணக்கம். உங்களோட பேர் என்ன?
கிருசனா.
எங்கிருந்து வாரீங்க?
வட்டக்கச்சி.
தேர் இழுத்து கொண்டிருக்கீங்க, எப்படி இருக்குது அந்த அனுபவம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே, எங்க யார்கிட்ட தேர் இழுத்து கொண்டு வாரீங்க இப்போ?
பிள்ளையார்.
பிள்ளையார். ஓகே, ஒரு தேவாரம் படிக்கிறீங்களா? படிங்க.
இடறினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதழுவேன்.
கல்விதரும் ஒரு நாளும் தளர்வை என்றும் மூவா முகுந்தன் இளையவனே மாற்றவனே உன்னையன்றி மற்றோர் தெய்வம். பெருவாசல் முற்று போல இடம்பெற்று வருகின்றது.
நிர்வாகம் என்ன? நிர்வாகத்தால் ஒழுங்குபடுத்தி பண்ணப்பட்டிருக்கிறத பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம். இடறினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதழுவேன்.
என்பதனை அடியார்களுக்கு அறிய தருவதோடு நவசக்தி
நீல திருமாலின் சிந்தை மகள் உடலாய்.
தேர் காண்பது சிறப்பு, தேர் வடம் பிரிப்பது அதிலும் சிறப்பு. Murasumootai சேற்றுக்கண்டி ஆலயத்தில் இன்றைக்கு நடந்த தேர் திருவிழாவை ஒரு காணொலியாக தொகுத்து வழங்கியிருக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.